இன்னும் கொஞ்ச நாள்ல தீபாவளி அப்படிங்கிறது வரப்போது. எல்லாருமே இப்பவே பக்காவா பிளான் பண்ணி பண்டல் பண்டலா வெடி வாங்குறதுக்கு ரெடியா இருப்பீங்க. அந்த வெடியை வாங்கி பக்கத்து வீட்டு வாசல்ல கொண்டு போய் என்னதான் வெடிச்சாலும் அந்த வெடியோட குப்பையை நம்ம வீட்டு வாசல்ல போட்டால் தான் நம்மளுக்கே ஒரு கெத்து, ஏரியாவில் கெத்தா அந்த தீபாவளி டயத்துல சுத்த முடியும். அப்படி பட்டாசை வெடிக்கிற நம்ம பூமியில இருந்து இப்போதைக்கு வெடிச்சிட்டு இருக்கோம். ஆனா ஸ்பேஸ்ல கொண்டு போய் பட்டாசை வெடிச்சா எப்படி இருக்கும்? ஏன் ஸ்பேஸ் பக்கத்துல நம்ம நிறைய பிளானட்ஸ் அப்படிங்கிறது சும்மா சுத்திட்டு தானே இருக்கு சோலார் சிஸ்டத்துல. அந்த பிளானட்ஸ்ல கொண்டு போய் பட்டாசை வெடிச்சா வெடிக்குமா வெடிக்காதா? இந்த கேள்வி என்னைக்காச்சும் உங்க மனசுல வந்திருக்கா? இன்னைக்கு இந்த வீடியோல அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல்ல பட்டாசு எப்படி வெடிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஸ்பேஸ்ல பட்டாசு வெடிக்குமா வெடிக்காதா அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியரா புரியும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம பிஜிலி வெடியை எடுத்துப்போமே. பிஜிலி வெடியில் இருக்கக்கூடிய அந்த வெடி மருந்து சொல்லப்படக்கூடிய அது ஒன்று ஒரு வகையான ஃபியூல் தான். எப்படி வந்து பெட்ரோல் டீசல் அப்படிங்கிறது ஒரு வகையான ஃபியூலோ அதே மாதிரி இது கூட ஒரு ஃபியூல் தான். பற்ற வச்சா எரியக்கூடிய ஒரு வகையான ஃபியூல். ஒரு வெடி மருந்து வெடிக்கிறதுக்கு ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆக்சிஜனுக்கு என்னப்பா குறை? பூமியில அட்மாஸ்பியர்ல கிட்டத்தட்ட 25% ஆக்சிஜன் தான் நிரம்பி இருக்குதே, அப்போ இந்த பட்டாசு வெடிக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா பட்டாசு வெடிக்குள்ளதான் அந்த ஆக்சிஜன் இருக்கணும், அப்பதான் அந்த பட்டாசே வெடிக்கும். இதுக்காக நம்மளோட அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பிடிச்சு கொண்டு அந்த அப்படியே பட்டாசுக்குள்ள வச்சு நம்ம பேக் பண்ண முடியும்? ஸோ அது முடியாதுல. ஸோ அதுக்காக ஆக்சிடேஷன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கெமிக்கல் ஃபார்ம்ல வந்து இந்த பட்டாசு மருந்துக்குள்ள வந்து வச்சிருப்பாங்க அந்த வெடி மருந்துல. ஸோ அதுக்கு மோஸ்ட்லி வந்து இந்த பட்டாசு தொழிற்சாலைகளை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது பொட்டாசியம் நைட்ரேட்டை தான் யூஸ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ அதுக்குள்ளே ஆக்சிஜன் கெமிக்கல் ஃபார்ம்ல இருக்கிறதுனால இந்த வெடி மருந்து அதோட சேர்ந்து ரியாக்ட் ஆகி பட்டாசு வெடிக்கும். வெடிக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த பட்டாசுக்குள்ள இருக்கக்கூடிய வெடி மருந்தும் ஆக்சிடேஷன் சொல்லப்படக்கூடிய கெமிக்கல் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ரெண்டும் சேர்ந்து ரியாக்ட் ஆகி முதல்ல வந்து எரியும். ஸோ இது எரிஞ்சா மட்டும்தான் வெடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஸோ அதுக்கு ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது பில்ட் பண்ணா மட்டும்தான் அது பயங்கர சத்தத்தோட வெடிக்கும். ஸோ அதுக்காக தான் பிஜிலி வெடியிலிருந்து ஆரம்பிச்சு நீங்க பார்க்கக்கூடிய வெடிக்கக்கூடிய சவுண்டோட வெடிக்கக்கூடிய வெடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேப்பர் சுற்றி அதை ரோல் பண்ணி வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு ப்ரெஷரை வந்து பில்ட் பண்றாங்க. இந்த வெடிமருந்து எரியும் போது அதிகப்படியான வெப்பமும் ப்ரெஷரும் பில்ட் ஆகி பூமியோட அட்மாஸ்பியர் ப்ரெஷரும் தனியாக வெளியே இருக்குது. ஸோ நம்ம பேப்பர் சுற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர் உள்ள பில்ட் ஆகி அது போக நம்மளோட அட்மாஸ்பியர் ப்ரெஷரும் சேர்ந்து இது வந்து போட்டி போட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த வெடிமருந்து வெடிக்கும் பயங்கர சத்தத்தோட அட்மாஸ்பியர் ப்ரெஷரை தாண்டி அது வெடிக்கிறதுனால தான் அவ்வளோ பெரிய சத்தம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கேட்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் நம்ம பூமியில் நடக்குது. ஆனால் இதை கொண்டு போய் ஸ்பேஸ்ல நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா பட்டாசு அப்படிங்கிறது வெடிக்குமா வெடிக்காதா அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா ஸ்பேஸ்ல ஆக்சிஜன் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல பட்டாசு வெடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் நினைப்பீங்க.
ஆனால் உண்மையிலே பட்டாசு அப்படிங்கிறது ஸ்பேஸில் வெடிக்கும். எப்படிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பட்டாசுல ஆல்ரெடி வந்து கெமிக்கல் ஃபார்மில் நம்ம ஆக்சிஜனை வந்து சேர்த்துருக்கோம் அந்த வெடி மருந்தில். அப்படி இருக்கும்போது அது எரியறதுக்கு தேவையான ஆக்சிஜனை ஆல்ரெடி உள்ளே வச்சிருக்கோம். ஸோ பற்ற வச்சோம்னா வெடிக்கும். ஆனால் பூமியில் எவ்வளோ சத்தமாக வெடிச்சிச்சோ அந்த மாதிரி பயங்கர சத்தத்தோடு வெடிக்காது, ஒரு புஷ்ஷுன்னு போகிற மாதிரி இருக்கும். ஸோ வெடி வெடிக்கலையா வெடிச்சிச்சாங்கிறது உங்களுக்கு தெரியாது. சவுண்ட் அப்படிங்கிறது ஸ்பேஸில் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் ஸ்பேஸில் சவுண்டை கடத்தக்கூடிய எந்த ஒரு விஷயம் இல்லாததுனால உங்களால் அந்த சத்தத்தை கேட்க முடியாது. ஸோ இதுதான் அந்த வெடி வந்து வெடிச்சாலும் கூட சவுண்டு வந்து ஸ்பேஸில் கேட்காததுக்கு ஒரு ரீசனாக இருக்கு. பட் இருந்தாலும் அந்த வெடி பற்ற வச்ச உடனே வெடிக்கும். வெடிச்ச உடனே அதுலேருந்து நிறைய பேப்பர்லாம் வரும். பூமியில் எப்படி நம்ம வெடி வெடிக்கும் போது நிறைய பேப்பர் துண்டுகள்லாம் செதறதுல, ஸோ அந்த மாதிரி பேப்பர் துண்டெல்லாம் செதறும் போது நீங்கள் நினைப்பீங்க அப்போ ஸ்பேஸ் முழுக்க பரவிருமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி பரவவே பரவாது. அது கண்டினியூஸாக ட்ராவல் ஆகி எந்த அளவுக்கு ஃபோர்ஸில் வந்து வெடிச்சிச்சோ அந்த அளவுக்கு அதுலேருந்து செதறின பேப்பர் துண்டுகள் எல்லாமே அதுக்கு ஒரு தடை வர்ற வரைக்கும் அது பாட்டு ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்கும். இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால், இப்போ நீ பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் வந்து விண்வெளியில் கொண்டு போய் நீங்கள் ஒரு வெடியை பற்ற வைக்கிங்க, பிஜிலி வெடியை பற்ற வைக்கிங்க அப்படின்னா அது வெடிக்கும், சத்தம் கேட்காது. ஆனால் அதுலேருந்து செதறக்கூடிய அந்த பேப்பர் துண்டு அப்படிங்கிறது பக்கத்து சோலார் சிஸ்டத்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க ஒரு கிரகத்துல போய் இது வந்து விழலுக்கு கூட வாய்ப்பு நிறைய இருக்கு. பூமியில பக்கத்து வீட்டுல கொண்டு போய் வெடி வெடிச்சு குப்பையாக்குனாலே பக்கத்து வீட்டுக்காரர் நம்மள சும்மா விட மாட்டாங்க. இதுல நம்ம பூமிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ்ல கொண்டு போய் ஒரு பிஜிலி வெடியை பத்த வச்சு அந்த வெடியோட குப்பை பக்கத்து சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்திலேயே இதுலயா போய் விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? பிஜிலி வெடிக்கே இந்த நிலைமைனா நம்ம பூமியில நம்ம தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் சில ஃபெஸ்டிவலுக்குலாம் யூஸ் பண்ணக்கூடிய ராக்கெட் வெடியை கொண்டு போய் ஸ்பேஸ்ல வெடிச்சா என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் ராக்கெட் வெடி எப்படி வெடிக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிஜிலி வெடிக்கணும் என்னென்ன விஷயங்களா சொன்னோம்னா அதே மாதிரி தான் ப்ரெஷரும் அதுக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். பட் ஆனால் நியூட்டனுடைய மூன்றாவது விதியின்படி ஒரு வினைக்கு எதிர்வினை கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை பேஸா வச்சு தான் இந்த ராக்கெட்ஸ் எல்லாம் செய்யப்படுது. இப்போ பூமியில இருக்கக்கூடிய ராக்கெட்ஸ் அப்படிங்கிறது பிஜிலி வெடி மாதிரி தான், அதுக்குள்ள ஆக்சிஜன் இருக்கும், வெடிமருந்து அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஒரு பக்கத்துல இருந்து அதிகப்படியான ப்ரெஷர் அப்படிங்கிறத வெளியிடக்கூடிய ஒரு தன்மையா தான் அந்த ராக்கெட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பத்த வச்ச உடனே ராக்கெட் அப்படிங்கிறது ஒரு பக்கத்துல அதிகப்படியான ப்ரெஷர் அப்படிங்கிறது வெளியேறதுனால அது அப்படியே பறந்து மேலணிக்கு போகும். பூமியோட அட்மாஸ்பியர் ப்ரெஷர், அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதிகப்படியான ப்ரெஷர் உள்ள உருவாக்கி அது வந்து பயங்கர சத்தத்தோட வெடிக்கும். இப்படிதான் ராக்கெட் அப்படிங்கிறது பூமியோடைய அட்மாஸ்பியர் ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி உருவாக்கி வச்சிருக்கோம். ஆனால் இதே ஒரு ராக்கெட்டை ஸ்பேஸில் கொண்டு போய் வெடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பூமியோட கான்செப்டில் உருவாக்கின ராக்கெட்ஸை வந்து நம்ம ஸ்பேஸில் வந்து வெடிக்க முடியாது. ஆனால் ஸ்பேஸில் வெடிக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு ராக்கெட்டை கொண்டு போய் நம்ம வந்து ஸ்பேஸில் கொண்டு போய் விடுறோம் அப்படின்னா பற்ற வச்ச அடுத்த செகண்ட் அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ எங்கே போகும், எப்படி போய் நிற்கும், எங்கே போயின்னு யாருக்குமே தெரியாது. அது பாட்டுக்கு அது ஒரு வினைப்படி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே எந்த ஒரு தடை அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. ஸோ பூமியை கம்பேர் பண்ணும்போது பூமியில் இருக்கக்கூடிய அந்த பூமியோடைய அந்த ஈர்ப்பு விசையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏர் ரெசிஸ்டன்ஸ் சொல்லப்படக்கூடிய இது ரெண்டுமே பூமியில் பறக்கக்கூடிய ராக்கெட்ஸோடைய வேகத்தை கட்டுப்படுத்துது. ஆனால் ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒரு வேக்கம் கிளீனர் மாதிரி ஒரு வெற்றிடம் அப்படிங்கிறதுனால பற்ற வச்ச உடனே ராக்கெட் அப்படிங்கிறது ஸ்பேஸில் பறந்து போயிடும். ஸோ பறந்து போகிற ராக்கெட் எங்கே போகும், எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியாது. அது பாட்டுக்கு டிராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு தடை அப்படிங்கிறது வர்ற வரைக்கும். ஸோ ஸ்பேஸில் வெடி வெடிக்கிறத தாண்டி நம்ம பூமியை தாண்டி 7 கிரகங்கள் சும்மா தானே சுற்றிட்டு இருக்கு நம்ம சோலார் சிஸ்டத்தில். அந்த கிரகங்களில் வெடியை வச்சா என்ன நடக்கும்? வெடிக்குமா, இல்லாட்டி அது பறக்கவே பறக்காதா, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே நம்ம பூமியில மட்டும்தான் நெருப்பு அப்படிங்கிறது எரியுது. இதுக்கு முக்கிய காரணம் மற்ற கிரகங்களை விட நம்ம பூமியில தான் அது எரியறதுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. ஸோ இந்த ஆக்சிஜன் இருக்கிறதுனால தான் பூமியில வந்து நெருப்பு எரியறதுக்கு ஒரு ரீசனாக இருந்தாலும் சில நேரங்களில் அந்த காட்டு தீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆகி பூமியை அழிக்கக்கூடிய விஷயங்களாகவும் அந்த தீ நெருப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பூமியில ஆக்சிஜன் இருக்கிறதுனால தான் நெருப்பு எரியுது அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம மெர்க்குரி பிளானட்ல இருந்து புதன் கிரகத்திலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஸோ புதன் கிரகத்துல இந்த பிஜிலி பட்டாசை வச்சா வெடிக்குமா வெடிக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஃப்கோர்ஸ் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுகள் சொல்றாங்க. ஆனா சத்தம் அப்படிங்கிறது சுத்தமாக கேட்காது. எப்படி ஸ்பேஸ்ல எப்படி வந்து பிஜிலி பட்டாசை வச்சா வெடிச்சா அது வந்து வெடிக்கும், ஆனா சத்தம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கேட்காதோ அதே மாதிரி தான் இங்கேயும். இதுக்கு முக்கிய காரணம் மெர்க்குரி பிளானட்ல அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது கிடையாது, அட்மாஸ்பியரும் கிடையவே கிடையாது. இதுக்கு முக்கிய ரீசன் நம்மளுடைய சூரியன் தான். இந்த மெர்க்குரி பிளானட்டுக்கு எதுக்குடா அட்மாஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் மொத்தமாக அதோடைய சோலார் பிளேஸை யூஸ் பண்ணி மொத்தமாக இழுத்து வச்சிருக்காப்ல. அங்கே அட்மாஸ்பியர் ப்ரெஷரும் அட்மாஸ்பியரும் கிடையாது அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியாக இருக்க காரணத்தினால பட்டாசை வச்சா வெடிக்கும், ஆனால் சத்தம் அப்படிங்கிறது கேட்காது. சிம்பிளாக சொல்ல போனால் ஸ்பேஸ் மாதிரி தான். ஆனால் புதன் கிரகத்தில் 38% கிராவிட்டி அப்படிங்கிறது இருக்குப்பா. 38% கிராவிட்டி இருக்கிறதுனால பூமியில நீங்கள் 100 கிலோ இருக்கீங்கன்னா மெர்க்குரி பிளானட்ல வெறும் 38 கிலோ தான் நீங்க இருப்பீங்க. ஸோ மெர்க்குரியை தாண்டி அப்படியே நீங்க வீனஸ் பக்கம், நம்மளுடைய வெள்ளி கிரகம் பக்கம் வந்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டத்திலே ரொம்ப ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கிறது நம்மளுடைய வீனஸ் தான். அது மட்டும் இல்லாமல் பூமியோடைய ட்வின் சிஸ்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளானட்டும் இந்த வீனஸ் தான் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீனஸோடைய கிராவிட்டி அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய ஆல்மோஸ்ட் ஒத்து போகுமாங்க. கிட்டத்தட்ட 91ல இருந்து 92% வந்து நம்ம வீனஸோட கிராவிட்டியும் நம்ம பூமியோட கிராவிட்டியும் ஒத்து போகுமா. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பூமியில ஒரு 100 கிலோ நீங்க இருக்கீங்கன்னா வீனஸ் பிளானட்ல ஒரு 91ல இருந்து 92 கிலோ தான் நீங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு கிராவிட்டி அப்படிங்கிற ஒத்து போவோம். ஆனா அட்மாஸ்பியர் தான் இங்க பிரச்சனை. ஸோ வீனஸ் பிளானட்ல இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட 93% பூமியை விட அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது வீனஸ் பிளானட்ல இருக்கிற பட்சத்தில் இந்த பிஜிலி பட்டாசை கொண்டு போய் நம்ம வீனஸ் பிளானட்ல பற்ற வச்சோம்னா சம்டைம்ஸ் வெடிக்கலாம், சம்டைம்ஸ் வெடிக்காம கூட போகலாம். இதுக்கு ரீசன் அதோட அட்மாஸ்பியர் ப்ரெஷர் தான். ஏன்னா நம்ம அந்த வெடியை கொண்டு போய் அந்த பிஜிலி பட்டாசை வைக்கும் போது அந்த வீனஸ் பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அதிகப்படியான ப்ரெஷரை உள்ள பில்ட் பண்ற மாதிரி அந்த வெடியை வந்து ரெடி பண்ணி வைக்கணும். ஒருவேளை அந்த வெடிக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறது கம்மியா இருந்து அதோட அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அந்த வெடி வெடிக்காம கூட போகலாம். அந்த வெடியோடைய ப்ரெஷரையும் உள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷரையும் நம்ம அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சோம்னா வெடி கண்டிப்பா வெடிக்கும், அந்த சத்தமும் உங்களுக்கு கேட்கும். ஸோ வெள்ளி கிரகத்துக்கு அடுத்தபடியாக நம்ம பூமி அப்படிங்கிறது இருக்கு. பூமியில பட்டாசு எப்படி வெடிக்கும், எந்த மாதிரி சத்தம் கேட்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ பூமிக்கு அடுத்தபடியாக இருக்கிறது நம்மளுடைய மார்ஸ், செவ்வாய் கிரகம் தான். இந்த செவ்வாய் கிரகத்துல பிஜிலி பட்டாசை வச்சா வெடிக்குமா அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெடிக்கும், அந்த சத்தம் அப்படிங்கிறத கேட்கும். ஆனால் வெடிக்கிறது கூட ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் வெடிக்கும், கொஞ்சம் டைம் எடுத்து தான் வெடிக்கும். அந்த சத்தம் கூட ரொம்ப மைல்டூட்டாக கேட்குற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம பூமியோடைய அட்மாஸ்பியர் ப்ரெஷரை விட நம்மளுடைய மார்ஸ் பிளானட்ல கம்மி. சொல்லப்போனால் அந்த பிளானட்டோட கிராவிட்டி கூட நம்ம மெர்க்குரி பிளானட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அட்மாஸ்பியர் ப்ரெஷரும் கம்மியாக இருக்கிற பட்சத்துலையும் ப்ளஸ் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ரொம்ப அடர்த்தியெல்லாம் கிடையாது நம்ம பூமி மாதிரி. ஸோ அந்த அளவு கம்மியாக இருக்கிறதுனால அந்த வெடி வெடிச்சாலும் கூட ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக டைம் எடுத்து தான் வெடிக்கும். அந்த சத்தமும் டிராவல் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அட்மாஸ்பியர் அந்த அளவுக்கு பூமி மாதிரி அடர்த்தியான அட்மாஸ்பியர் இல்லாத காரணத்தினால அந்த சத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் மைல்டூட்டாக தான் நம்மளுக்கு கேட்கும். ஸோ இதோட நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய தரைப்பகுதி இருக்கக்கூடிய டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸோட லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வாயு கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் பிளானட் தான் மிச்ச 4 அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த 4 பிளானட்ஸ்லையும் வெற்றிடத்தில் வெடிக்கக்கூடிய ஸ்பேஸில் வெடிக்கக்கூடிய அந்த பிஜிலி வெடி எந்த மாதிரி வெடிக்குமோ அதே மாதிரி தான் மற்ற 4 கிரகங்களையும் வெடிக்கும். அதில் ஸ்பெஷலாக நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழனை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படி பார்த்தீங்கன்னா வியாழன் கிரகத்தில் நம்ம சூரியனுக்கு இணையான ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் இது ரெண்டுமே அதிகமாகவே இருக்கு. ஸோ ஹைட்ரஜனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இந்த Science இருந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதிகமாக ஈஸியாக பத்திக்கக்கூடிய ஒரு தன்மையுடையதான் இந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிறது. அப்படி ஹைட்ரஜன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஜூபிட்டர்னு சொல்லப்படக்கூடிய இந்த வியாழன் கிரகத்தில் கொண்டு போய் ஒரு பிஜிலி வெடியை போட்டோம் அப்படின்னா அந்த மொத்த பிளானட்டும் எரிஞ்சிருமா, அது கொலாப்ஸ் ஆயிருமா அப்படிங்கிறதுனா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி இந்த பிஜிலி வெடிக்குள்ள அந்த வெடிமருந்து எரியறதுக்கு தேவையான ஆக்சிஜனை தான் அந்த வெடிமருந்துக்குள்ள சேர்த்து நம்ம கெமிக்கல் ஃபார்ம்ல வந்து வச்சிருக்கோம் ஆக்சிஜனை. ஆனா இதே பிஜிலி வெடியை கொண்டு போய் நம்ம வியாழன் கிரகத்துல போடும்போது அங்க எந்த ஒரு ஆக்சிஜனும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அந்த வெடிமருந்து எரியறதுக்கு தேவையான ஆக்சிஜன் தான் உள்ள கெமிக்கல் ஃபார்ம்ல இருக்கு. ஸோ வெடி பற்ற வைக்கிறதுக்கு எந்த ஒரு ஆக்சிஜன் இல்லாத காரணத்தினால அந்த வெடி வெடிக்கவே வெடிக்காது. ஸோ வெடிக்கவே வெடிக்காத பட்சத்தில் அந்த பிளானட்டுக்கும் எதுவுமே ஆகாது. ஸ்டில் எப்பவும் போல அது பாட்டு சுத்திட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் மேல ஒரு நியூக்ளியர் பாம்பை கொண்டு போய் நீங்க வந்து ஜூபிட்டருக்குள்ள கொண்டு போய் போட்டாலும் அது வெடிக்காது, ஆக்சிஜன் இல்லாத காரணத்தினால. ஸோ எவ்வளோ ரக்கடான ஒரு ஆள் சொல்ல போனால் உண்மையிலேயே நம்மளோட ஜூபிட்டர் தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே ஒரு ராக்கி பாய் பிளானட் அப்படின்னு கூட சொல்லலாம். நியூக்ளியர் பாம்பை போட்டாலும் ஒன்றும் ஆக மாட்டாப்ல, பிஜிலி வெடியை போட்டாலும் ஒன்றும் ஆக மாட்டாப்ல, ஏன் ஆஸ்ட்ராய்டே வந்தாலும் எவ்வளோ ஆஸ்ட்ராய்டுனாலும் வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்ட்ராய்டு எல்லாத்தையுமே அவருக்குள்ள வாங்கிக்கிட்டு ஸ்டில் அவர் பாட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாரு. அவர் யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் பெரிய அண்ணன் வியாழன் அப்படின்னு சொல்லிட்டு அன்போட வியாழன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுறோம். So real rocky boy planet அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்னைய பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஜூபிட்டரை தான் நான் சொல்வேன். ஃபைனலாக இன்னும் கொஞ்ச நாள் தீபாவளி வரப்போது, சேஃபாக கொண்டாடுங்க, எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. யாரையும் எந்த ஒரு கஷ்டப்படுத்தாமலும் யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பட்டாசுகளை வெடிங்க. ஸோ அதுதான் ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பட்டாசை கம்மியாக வெடிக்க பழகுங்க, அது நம்ம பூமிக்கு ரொம்ப நல்லது. அதையும் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ கூட இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் கண்டினியூஸாக பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.